இந்த குப்பையனசாமி கோயிலுக்கு ஆலயத்துக்கு அருகிலே வெள்ளம்பர் குல நல அறக்கட்டளையின் சார்பாக இங்கு இடம்பெற செய்த அனைத்து விழா கமிட்டினர் மற்றும் பெரியவர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இந்த வெள்ளம்பர் குல சொந்தங்கள் அனைவருக்கும் Kandha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் இங்கு ஆடும் குழந்தைகள் சார்பாகவும் இங்கு ஆடுறதுக்கு வாய்ப்பளித்த அளித்ததற்காக தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை காலத்தின் அருமை கருதி இப்பொழுது இனிதே துவங்குகிறோம். அது சமயம் உங்களுடைய ஆதரவை ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் இந்த நீங்கள் ஆடுறதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க, உள்ளூர் குழந்தைங்க, அதே மாதிரி இந்த விழா கமிட்டியில் இருக்கிற அவங்களோட குழந்தை தாங்க. நீங்களும் ஒரு கைதட்டு கொடுத்து ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது இனிதே துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனந்தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணாருடதன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தருக்காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்றே கரிமுகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
அவே தாயே அன்னை சரஸ்வதியானவரே தாயே நடத்து அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிருந்து எங்கள் குரலோசை மங்காமல் காருமையா.
அப்படியே தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் Kummi ஆட வேணும்.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா களில் பொன் சாடங்கை.
அப்படியே தாயே பத்தினி வாக்கு பலிக்க வேணும், நாங்க பாலரெல்லாம் Kummi ஆட வேணும்.
செய்யார் ஆவாரம்பூ போலே மங்கையாரே நீங்கள் ஆளுக்கொரு மூலம் தள்ளி நில்லு.
தாயே ஓதி வச்ச என் குருவே உன்னை ஒரு நாளும் நான் மறவேன்.
செய்யார் பாட வச்ச என் குருவே உங்களை பல நாளும் நான் மாறவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா. செய்யார் தன்னானே நானே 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 நன்னா. போத நானே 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 நன்னா.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
போட்டு தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே என் பாலகர் கொண்டு வீணையாட்டமே.
ஒரு பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம்.
அப்படியே
என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
போட்டு ஏறாமலை ஏறி ஏழை பூனை தேடி காலால் நடந்து வந்தேன் எங்கையனே கால் வலி தீர்த்திடுவாய்.
படே கூடியுள்ள கூட்டமதில் குமியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம்.
ஹே
கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
போட்டு ஆட்டுமையிலேறி ஏறியே வந்தென்னை ஆதரிப்பாய் முருகா. இருவேளைப்படி ஆதரிப்பாய் முருகா.
ஒரு மொட்டை அடித்து கை கட்டி திரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஹே போட்டு பாம்பென்றும் பள்ளி என்றும் பாம்பிராணி முதற்கொண்டு பட்டென்று தீண்டி விட்டால் அடபிசத்தை நீ சட்டென்று தீர்த்திடுவாய்.
ஒரு ஐயா பழனியில் அன்பாயா மறந்தவனே ஆறுமுக வேளாவனே நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
ஹே அட சண்முக நதி தன்னில் சரவண பொய்கையில் உன்மோகம் தெரியுதையா. அடவேலையா உள்ளம் போருகதையா.
ஒரு ஆரே மோகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறேன் பாடுகிறேன்.
ஹே
என் வேலையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
போட்டு தன்னானே நானே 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 நன்னா. பூதனானே நானே நானே நன்னா.
ஒரு தன்னானே நானே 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 நன்னா.
ஹே
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தாந்தை.
தகதிகதோ திகிதிகதோ தாதாதைய தையத்தோ தை.